நடிகர்களுக்கு நான் ஒட்டுமொத்தமாக கேட்குறேன், எல்லாம் நினைக்கிறேன், உங்களுக்கு அந்த சமூக பார்வையை தாண்டி இந்த தேசிய பார்வையே கிடையாதா சுத்தமாக? seeman சொன்ன AK-74 இதான் போல.
ம்.
உண்மையிலேயே ஊடகத்தை வச்சுக்கிட்டு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி நக்கிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது.
ம்.
சாதாரண யூடியூப்ல கூட நான் சொல்கிறேன், சரியான நேரத்தில் நாம் தமிழர் தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியாவை வந்து இறக்கி வந்து கேட்டால் மீடியாவை சரியாக பயன்படுத்தினாங்க. தேதி நேருக்கு நேர் வந்து தமிழர்களை வந்து புண்படுத்துகிறத வந்து ஒரு டேட், ஒரு தேதி, அந்த மே 18ங்கிறது. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமாக நாடு வந்து இங்கே வாரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த நேரத்திலும் வந்து போர் வெடிக்கிற சூழல் இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன பார்வை இருக்குன்னு கேட்குறேன். மொழிப்பற்றும் கிடையாது, இனப்பற்றும் கிடையாது. அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குற கேள்வி வருது. இப்போ பல தம்பிகள் கோவப்படுறதுல நியாயம் இருக்கா இல்லையா? நான் சார்,
ம்.
நீங்கள் எலெக்ஷனில் போட்டியிடுவேன்றீங்க, வந்து தேர்தலில் நான் நிற்பேன்றீங்க, நானும் மதுரைக்காரன்றீங்க, நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்றீங்க, எல்லாம் நீங்கள் பேசுகிறேன். இப்போது வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அடையாளம் தெரிஞ்சிருதில்ல. எனக்கு என்னவோ இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி. இவங்கெல்லாம் வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கும் போது இது போன்ற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அரசு அனுமதி வழங்காமல் நடத்தவே முடியாது. இந்த அனுமதி வழங்கப்பட்டதே வந்து.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் சேகுவாரா ஜெய்சங்கரி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
மே 18 உலகத் தமிழர்கள் எல்லோராலும் அந்த நாளை மறக்கவே முடியாது. ஒரு மிகப்பெரிய ஒரு இனம் குன்றளிக்கப்பட்ட நாள். அன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா தமிழ் ஆளுநர்கள், தமிழ் உலகெங்கில் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அந்த நாளை இன்னை வரைக்கும் ஒரு துக்க நாட்களாக, அந்த இன அழிப்புக்கான ஒரு நியாயம் கேட்பது, அதற்கான மீட்டுருவாக்கத்துக்கான ஒரு நாளாக தான் இன்னை வரைக்கும் தமிழர்கள் எல்லோரும் பார்க்கறதா பார்க்க முடியுது. இப்போ மே 18 அன்றைக்கு ஒரு தென் மாவட்டங்கள் நாகர்கோயில் கிட்ட இது மாதிரி விஷால் அவர்கள், அதுபோல் ஒரு பெரிய திரைப்பிரபலம் கஸ்தூரி, தேவியானி இப்படி உள்ளிட்ட பல திரைப்பிரபலங்கள்லாம் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்த ஏற்பாடு செய்கிறாங்க. ஸ்டார் நைட் அப்படிங்கிற பேரில் பல தமிழ் அமைப்புகள், கட்சிகளுடைய சில தலைவர்கள்லாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. விஷால் வந்து தன்னை தமிழர்னு சொல்லிக்கிறாரு, இங்கே தான் வாழ்ந்தேன் அப்படிலாம் சொல்லிக்கிறாரு. ஒரு தமிழராக வந்து பேசக்கூடியவர் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தன்னை தெலுங்கர்னு காட்டிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு எதிர்ப்புகள் வரலாம் பார்க்க முடியுது. இந்த மே 18 அப்படிங்கிற இவங்க நிகழ்ச்சி நடத்துறது ஒரு தற்செயலாக நடக்கிறதா, இந்த நிகழ்ச்சி குறித்த அறிவிப்பு வந்திருக்கிறதா எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தற்செயலாக நடக்குதான்னு கேட்டிங்கன்னா இது வந்து அவ்வளோ சாதாரண நாள் இல்லை, ஒரு கடினமான நாள். அதுவும் தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்ணீர் சிந்திய நாள், சாதாரண நாள் கிடையாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு நாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இன மக்கள் வந்து கொன்றொழிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஈஸியாக நம்ம வந்து தமிழர்கள் கடந்து போக முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இங்கே உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே கேட்டால் அந்த மே 18ன்றது முள்ளிவாய்க்கால் படுகொலை தினம். எண்ணற்ற உயிர்கள், ஒட்டுமொத்தமாக ஒரு இனமே அழிக்கப்பட்ட ஒரு நாள். அந்த நாள் எப்போவுமே வந்து எளிதாக மறந்து கடந்து போகக்கூடிய நாட்கள் கிடையாது. துயரமான நாட்கள். தமிழர்கள் எங்கெல்லாம் வந்து தமிழர்கள் வாழறாங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா துக்கம் அனுஷ்டிக்கிற ஒரு நாள். குறிப்பாக தமிழ்நாட்டில் நமக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்லுன்னா ஒரு தார்மீக கடமை இருக்குது அந்த துக்க நாளை வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ்டிக்கணுன்றதில். இந்த மாதிரியான ஒரு நாளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ சொல்லுவாங்க, சில அடையாளங்கள் வந்து அழிக்கப்படுறது எதுக்காகன்னா ஒட்டுமொத்தமாக அதுக்கு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறதுல உள்நோக்கமே இருக்கும். அது அந்த அடையாளத்தை அழிக்கணுன்றது. ஸோ இந்த மே 18ன்றது கேட்டினா கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீர் பூத்த ஒரு நெருப்பு மாதிரி தான் இருக்குது. அது எங்கேயாவது வெடித்து ஒரு மீண்டும் ஒரு புரட்சி ஏற்பட்டுருமோன்ற வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவலை வந்து ஆதிக்க சக்திகளுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஆதிக்க சக்தியாக இருக்கட்டும், அது இங்கே உள்ள ஆதிக்க சக்தியாக இருக்கட்டும் அல்லது இலங்கையில் இருக்கிற ஆதிக்க சக்தியாக இருக்கட்டும். நேற்றுக்கு வந்து ராஜபக்சே இருந்தார், இன்றைக்கி வந்து வேற ஒருத்தர் இருக்கார், நாளைக்கு வேற ஒரு, இப்படி இருந்தாலும் கூட அங்கே ஆளும் அரசு வந்து பார்த்திங்கன்னா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இனமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இனத்தை வந்து அடிமைப்படுத்தக்கூடிய இனமாக தான் வந்து வச்சுருக்கிறாங்க. அப்படி ஒரு இன அழிப்பு நாள் அப்படின்னு தான் அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக சொல்லும் போது அந்த ஒரு நாளில் வந்து இங்கே தமிழ்நாட்டில் ஆதரவாக இருக்க வேண்டிய நாம் எல்லோருமே தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அத்தனை பேரும் மொழிகள் கடந்து இனங்கள் கடந்து ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் வந்து ஆதரவாக இருக்கணும் தமிழர்களுக்கு. அப்படிப்பட்ட இடத்துல வந்து கேட்டால் இங்கே வந்து எனக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சில பேர் நடந்துக்கிறது. குறிப்பாக நான் இன்னும் கூட ஒரு படி சின்னதாக ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு கேட்டால், ஒரு எதிர் வீட்டில் ஒரு துக்கம் நடந்தால் கூட நாம் வந்து என்ன செய்யணும் கேட்டால் அந்த துக்கத்தில் பங்கேற்கிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த துக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்து கேடு விளைவிக்கிற மாதிரி அல்லது அவங்கள வந்து எள்ளி நகையாடுற மாதிரி சில விஷயங்கள் செய்ய மாட்டோம். இப்போ உதாரணத்துக்கு எதிர் வீட்டில் ஒரு இறப்பே இருக்குது, ஒரு சாமியான பந்தல் போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார். நாம் வந்து கடந்து அந்த சாலையை கடந்து போகணும். நாம் என்ன சொன்னால் வண்டியை வாகனத்தை ஓட்டிகிட்டு போக மாட்டோம், இறங்கி நடந்து போவோம் அல்லது மாற்று பாதையில் போவோம். இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது முரண்கள் இருந்தால் கூட நீங்கள் வந்து கடந்து போயிடலாம். நீங்கள் அந்த துக்கம் அனுஷ்டிக்காமல் உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருந்தால் கூட கடந்து போயிடலாம். ஆனால் அந்த நாளில் வந்து கேட்டினா ஒரு கொண்டாட்டமாக நடத்துறது அது வந்து கேட்டினா மனிதாபிமானமற்ற செயல், அது மனிதநேயமே இல்லாத ஒரு செயல். இதில் இன்னொன்று கூட ஒரு வந்து இதுக்கு முன்னாடி கூட ஒரு சம்பவம் வந்து இலங்கையிலே நடந்தது. இங்கேருந்து சில நடிகைகள்லாம் போய் அங்கே வந்து யாழ்ப்பாணத்தில் தான் நடந்தது.
ஏதோ ஒரு இசை கச்சேரி நடத்தாங்க. இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற
அதே மே மாதத்துலையா?
மக்களால் வந்து விரட்டி அடிக்கப்பட்டாங்க.
ம்.
அப்போது இங்கே உள்ள நடிகைகளாக இருக்கட்டும், அது எந்த துறையை சார்ந்தவங்களாக இருந்தாலும் யாரும் அன்றைய தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டாடக்கூடாது. சில பேர் வந்து கேட்கலாம், என்னென்னு கேட்டால் இந்த மே 18ன்றது வந்து கேட்டால் இன அழிப்பு நாள்ன்றது வந்து அதிகாரப்பூர்வமாக சட்டப்பூர்வமாக இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே சட்டப்பூர்வமாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது சார். ஒரு காக்கா இறந்து விழுந்துச்சுன்னா 100 காக்கா சேர்ந்து கரையிறத நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து சட்டப்பூர்வமாக வந்து இது இந்த நாளை வந்து துக்க நாளா, இதை ஏன் நம்ம வந்து செய்யணும்னு சொல்லி கூட சில பேர் கேட்கலாம்.
ம்.
நீங்கள் கட்டாயமாக நீங்கள் செய்யணுன்றது இல்லை, நீங்கள் கடந்து கூட போகலாம். ஆனால் அதை கொச்சைப்படுத்துகிற மாதிரி அந்த துக்க நாளை வந்து துக்க நாள் அல்லாத வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு கேளிக்கை நாளாகவே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பிட்ட ஒரு குழுவுக்கு, அதாவது கேட்டால் ஒரு மாவட்டத்துக்கு, அந்த மாவட்டத்தில் இருக்க மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து அதை ஒரு கேளிக்கை நாளாக மாற்றுனீங்கன்னா கூட சரி, அது வந்து தவறு தானே. அந்த மக்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சிந்திக்க விடணும். அந்த மக்களை வந்து சிந்தனையை மடைமாற்றம் செய்கிற மாதிரியான ஒரு இசை நிகழ்ச்சியை வந்து ஒரு சினிமா நிகழ்ச்சியை கொண்டு வந்து அங்கே காலாவதியான நடிகைகள்லாம் கொண்டு போயிட்டு அங்கே நிறுத்தி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாடும் போது இது வந்து நம்மளை பழைய காலத்துக்கு நினைவுக்கு தள்ளுது. ஏன்னு கேட்டால் 2010 அங்கே பெரிய இன அழிப்பு நடக்கும்போது இங்கே மானாட மயிலாட நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருந்ததை நம்ம பார்த்தோம். அதே நடிகைகள் தான், அதே டான்சர்கள் தான் இங்கே வந்து பார்த்தோன்னா மீண்டும் கூட இந்த வேலையை செய்கிறாங்க. எனக்கு என்னவோ இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதி இருக்குமோன்னு கூட எனக்கு தோணுது.
ம்.
ஆனால் வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. என்னென்னா இதையெல்லாம் சொல்லி ஒரு இங்கே இந்த சினிமா இந்த நடிகர்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் விஷால்னு சொன்னீங்க இல்லையா, இன்னும் பல நடிகர்கள் சொல்கிறேன்.
இல்லை, இப்போ பொது
இங்கே நியாயம் பேசக்கூடியவர்கள், தர்மம் பேசக்கூடியவங்க, நீதி பேசக்கூடிய நடிகர்கள் எல்லாமே மௌனமாக கடந்து போகிறாங்க.
ம்.
இப்படியான ஒரு நிகழ்ச்சி இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நிமிஷம், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழர்கள், தமிழ் இனப்பற்றாளர்கள், தமிழ் மொழி பற்றாளர்கள், இவங்கெல்லாம் வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கும் போது சிலர் மௌனமாக இதை கடந்து போகிறாங்க. நம்ம கேட்டால் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் கூட வந்து இதை மௌனமாக கடந்து போகிறாங்க அப்படின்றது தான் வேதனையாக இருக்குது. ஒரு இது போன்ற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அரசு அனுமதி வழங்காமல் நடத்தவே முடியாது. இந்த அனுமதி வழங்கப்பட்டதே வந்து என்னை கேட்டால் வந்து வழங்கியிருக்கக்கூடாது. சரி, அப்படியே நீங்கள் வந்து இந்த தேதி கேட்டிருந்தாலும் கூட மாற்று தேதிக்கு வழங்கியிருக்கலாம்.
ம்.
பேசி ஒரு ஒரு என்ன கேட்டால் இது சட்டபூர்வமாக இதை வந்து அனுமதி மறுக்கிறது சிக்கல் இருந்தால் கூட தெரிஞ்சே நடக்கும், அரசுக்கும் தெரிஞ்சு நடக்கும்.
அரசுக்கே தெரிஞ்சுதான் நடக்கிறாங்க. ம்.
இப்போ அரசு சொல்லலாம், ஏன்னா சட்டப்படி நாங்கள் அந்த மே 18 கேட்டால் வந்து நாங்கள் மறுக்க முடியாதுன்னு கூட சொல்லலாம்.
எப்படி கியூ பிரான்ச்சுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
ஆனால் அதுதான் அப்போது இதை கன்வின்ஸ் பண்ணி இந்த தேதியில் வேண்டாம்.
உளவுத்துறைக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்?
இப்போ நாமளே கூட சார் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் சொல்லி போய் நம்ம அனுமதி கேட்கும்போது அங்கே வந்து அனுமதி வந்து பார்த்திங்கன்னா இல்லைங்க இன்றைக்கி தேதியில் இந்த விஷயம் நடக்குதுங்க, அப்போ இதை நீங்கள் பண்ணிங்கன்னா தேவையில்லாமல் சர்ச்சைகள் வருங்க அப்படின்னு சொல்லி அதை அந்த தேதியை தவிர்ப்பாங்க, இன்னொரு தேதியில் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்வின்சிங் பண்ணி வேறு தேதிக்கு முதல்ல இந்த தேதியில் ஃபிக்ஸ் பண்ணி போய் கேட்குறதே முதல் தப்பு. அதுதான் இங்கே சிக்கலாகும். இப்போ நடிகர்களை ஏன் விமர்சிக்கிறாங்க, ஏன் விஷாலை வந்து கடந்த ஒரு 4 நாட்களாக வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்களும் சரி, நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க, இன்னும் பல அமைப்புகள், தமிழ் அமைப்புகள் ஒட்டுமொத்தமாக வந்து விஷாலை வந்து விமர்சிக்கிறாங்க.
ம்.
தனிப்பட்ட விஷால் மீது ஏதாவது அவங்களுக்கு சிக்கல் இருக்கா? கிடையவே கிடையாது. அந்த மே 18ஆம் தேதி நீங்கள் நடத்தாமல் நீங்கள் 20ஆம் தேதி நடத்தினாலோ 19ஆம் தேதி நடத்தினாலும் கூட சிக்கல் வராது. இல்லை முன் தேதியிட்டு நீங்கள் நடத்தினா கூட ஒரு 15ஆம் தேதி நடத்துனீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் குறிப்பிட்ட அந்த ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து துக்கம் அனுஷ்டி, உலகம் முழுவதும் மக்கள் துக்கம் அனுஷ்டிக்கும் போது தமிழ்நாட்டில் ஒரு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது போன்ற நடிகைகள்லாம் ஒரு குத்தாட்டம் போடுறது எந்த வகையில் இது நீதியா, நியாயமா, தர்மமா?
இல்லை அதான் சார், இப்போது விஷால் வந்து தன்னை வந்து தமிழர்னு சொல்லிக்கிறார், நான் சென்னையில் தான் இருக்கிறேன், என் தமிழர்கள்னு சொல்கிறாரு. இப்போது ஆனால் அவர் வந்து ஒரு தமிழராக இருக்கிறாரு அப்படின்னா அவர் வீட்டில் இப்படி ஒன்று நடந்தால் அவர் இப்படி இப்படி இந்த கொண்டாட்டம் பண்ணுவாரா?
சார்? இவ்வளோ சார் இந்த சர்ச்சை சார், இந்த சர்ச்சை கிட்டத்தட்ட 2 நாளாக நடந்துகிட்டு இருக்கு சார்.
அவர் வீட்டில் இப்படி ஒருத்தவங்க தாய் தாய் பண்ணுவாங்களா?
2 நாளாக வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பல தம்பிகள் வந்து உணர்வு பூர்வமாக அவ்வளோ வந்து ஆக்ரோஷமாக ஆவேசமாக வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க.
ம்.
எந்த விதமான சலனமும் கூட பார்த்தீங்கன்னா வந்து அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க தரப்புலேருந்து வரவே இல்லை. இது எவ்வளோ பெரிய கொடுமை.
ம்.
நீங்கள் எலெக்ஷனில் போட்டிடுவேன்றீங்க, வந்து தேர்தலில் நான் நிற்பேன்றீங்க, நானும் மதுரைக்காரன்றீங்க, நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன்றீங்க, எல்லாம் நீங்கள் பேசுகிறேன். ரைட், மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ம்.
நாம் வந்து இங்கே டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிற இடத்துல நம்ம இல்லை.
ம்.
ஆனால் இப்போது வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் அடையாளம் தெரிஞ்சிடுதுல்ல, அடையாளப்படுறீங்களா நீங்கள்?
ம்.
நீலம் சாயம் வெளுத்து போச்சு டும் டும் டும்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது.
ம்.
ராஜா வேஷம் கலைஞ்சி போச்சு டும் டும் டும்னு, அந்த மாதிரி தானே ஆயிடுச்சு, அந்த மாதிரி தானே ஆயிடுச்சு.
ம்.
இப்போது இந்த நாள் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து சாதாரண மக்கள் அரசியல் பேசல, நீங்கள் உலக அரசியல்லாம் தெரிஞ்சவங்க. நீங்கள் மே 18 என்ன நாள் தெரியாதா?
ம்.
இந்த டேட்டில் இது ஃபிக்ஸ் பண்ணுற போது ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரியான இந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பு வருதுன்னு தெரிஞ்சிருந்து கூட இந்த 2 நாளாக எந்த
கஸ்தூரி அவங்க அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் மாதிரி அவங்க இப்போ புறக்கணிச்சிருக்காங்க. இது எனக்கு தெரியாது அப்படின்னா நான் வரமாட்டேன்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருக்காங்க.
இல்லை. பலரும் நான் தான் சொல்கிறேன்ல சார், இங்கே எல்லாருக்கும் வந்து அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியணும்னு கிடையாது. ஒட்டுமொத்த தமிழர்களுக்கே தெரியும் இந்த மே 18ன்றது வந்து கேட்டால் இன அழிப்பு நாள். அங்கே வந்து கொத்து குண்டுகளை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இனத்தையே ஒழிச்சு கட்டினாள்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதில் இருக்கிற ஒரு சில நடிகைகளுக்கு வந்து கேட்டால் வேற்று மாநிலத்தை சார்ந்த நடிகைகள் இருக்கலாம், வேற்று மொழியை சார்ந்து இங்கே தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் தெரியாத நடிகைகள் கூட இருக்கலாம். இங்கே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா யார் ஆர்கனைசிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தெரியும். இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னு கேட்டால் நான் சார், அந்த நடத்தக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சீபா ஆதித்தனாருடைய அந்த கல்லூரி வளாகம்னு சொல்கிறாங்க, கல்வி வளாகம்னு சொல்கிறாங்க.
தமிழ் தந்தை,
தமிழர் தந்தை ஆதித்தனார். என்ன கொடுமை பாருங்க, சொல்லுவாங்கல்ல என்ன கொடுமை சார்.
தினத்தந்தி பேப்பரு.
இது மாதிரி இப்படி வந்து இதெல்லாம் நான் ரொம்ப ஆச்சரியம். எனக்கு இங்கே தான் டவுட் வருது. நான் சார், எனக்கு என்னன்னா இது ஏதோ திட்டமிட்டு பண்ணுறாங்களோ இது, அதுதான் எனக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குது.
என்ன திட்டமிட்டுனா என்ன காரணமா இருக்கும் சார்?
என்ன காரணம் கேட்டால் இந்த அடையாளம் மறக்கப்படணும், சாதாரண நாட்களாகவே இந்த மே 18 இருக்கணும்.
ம்.
எல்லாத்த விட பெரிய விஷயம் கேட்டால் சொல்லுவாங்க, எதிரியின் குரலை விட நண்பனின் மௌனம் கொடுமையானது. எங்கேயாவது திருமுருகன் காந்தியோட அறிக்கை வருமா, ஏதாவது பேசியிருப்பாரான்னு சொல்லி பார்த்தா இல்லவே இல்லை. எங்கே தான் போனார், இருக்கிறாரா இல்லை சிக்கா இருக்காரா, இல்லை ஏதாவது கேட்டால் வாய்ப்புட்டு ஏதாவது இருக்கா, எனக்கு எங்கே போனார் திருமுருகன் காந்தி, எங்கே?
ம்.
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள்.
ம்.
நீங்கள் இந்த இடத்துல மௌனமாக இருக்கலாமா? மே 18ன்றதுல அந்த இயக்கமாகவே நீங்கள் நடத்துகிற இல்லையா?
ம்.
ஸோ எனக்கு ஒரு விஷயம் எனக்கு புலப்படவே இல்லை. என்னென்னா இவ்வளோ வந்து எதிர்ப்பு இருக்கும்போது கேட்டினா அரசு தரப்புலையாவது சொல்லலாம். கேட்டினா அரசு தரப்பில் வந்து கேட்டினா இது துக்க நாள் எல்லாரும் சொல்கிறாங்க. சில இப்போ எனக்கு ஒருத்தர் சொன்னார் கேட்டினா, சார் இதெல்லாம் கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ண நாளான்னு. இது கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை சார். சராசரியாக வந்து உள்ளபூர்வமாக உணர்வு ரீதியான வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே கொல்லப்படும் எல்லாம் நான் கேட்குறேன் எல்லாமே வந்து சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்ட நாளாக இங்கே விடுமுறை நாட்கள் என்ன எத்தனை இருக்குது? ஒவ்வொரு ஆண்டுக்கும் விடுமுறை நாட்களே வந்து பார்த்திங்கன்னா மாறி வருது. ஒரு துக்கம் அனுஷ்டிக்கிற நாள் வந்து பார்த்திங்கன்னா அரசு டிக்ளேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இது ஆத்மார்த்தமாக எல்லாருக்குமே தெரியும்.
இல்லை, அந்த இனப்படுகொலைக்கு ஒரு மௌனம் காத்து ஆதரவாக நின்றாருங்கிறதுனாலேயே முத்தையா முரளிதரன் மாதிரி விஜய் சேதுபதி நடிக்கிறதுக்கே அவருக்கு பல எதிர்ப்புகளை வந்துச்சு. ஏர்போர்ட்ல அடிக்கிற மாதிரிலாம் போனாங்க.
ஆமாம், அதுதான் அங்கே விஜய் சார், இது உண்மை. நமக்கு தெரியுமே, நமக்கு கடந்த காலத்தில் வந்து பல விஷயங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். முத்தையா முரளிதரன் ரோலில் அவர் நடிக்கிறதுக்கு போனார், அது எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஏன் இங்கேருந்து போய் கலை நிகழ்ச்சி நடத்துறவங்களாம் விரட்டி அமிச்சாங்க. ஸோ இதெல்லாம் நிறைய இருக்குது சார். நான் என்ன கேட்குறேன்னா, அன்னைக்கு தினத்துக்கு நம்ம வந்து எல்லாரும் கருப்பு கொடி குத்தி இல்லை வந்து வீட்டில் விளக்கேற்றி அந்த மாதிரி துக்கம் இல்லை. எல்லாருமே மனதளவில் வந்து கேட்டால் இன்றைக்கி மே 18 முள்ளிவாய்க்கால் படுகொலை தினம்ன்றது வந்து கேட்டால் பெயரளவில் உங்களுக்கு தெரியும், அறிக்கைகள் வரப்போகுது. இதெல்லாம் ஒரு ஒரு நாள் மாதிரி தான் சார். இங்கே ஒரு இயற்கை சீற்றம். இப்போ நீங்கள் எடுத்துங்க, எத்தனை பேர் வந்து இன்றைக்கி சுனாமி தினத்தை வந்து அனுஷ்டிக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
அந்த டிசம்பர் மாதம் வரக்கூடிய அந்த கும்பகோணம் தீ விபத்து.
அதுவும் சரி, கும்பகோணம் தீ விபத்து அந்த நாள்கள்லாம் போயிட்டு பிறகு.
ஸோ இதெல்லாம் வந்து நான் அந்த மக்களுக்கு மட்டுமே, எந்த மக்கள்னால் யார் பாதிக்கப்படுறானோ அவன் மட்டும் அந்த கடற்கரையில் போய் வந்து தீபம் ஏற்றுறதோ வந்து அந்த மக்களுக்கு வந்து திதி கொடுக்குறது இது செய்கிறாங்க. அதே மாதிரி கும்பகோணம் நீங்கள் சொன்ன மாதிரி கும்பகோணம் நிகழ்ச்சி கூட நான் சொல்கிறேன். ஒவ்வொருத்தர் ஏன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து 77 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து 77 வந்து தூத்துக்குடியில் வந்து ஒரு தியேட்டரில் வந்து தீ விபத்தாகி முதல் டூரிங் டாக்ஸ் தீ விபத்து மிகப்பெரிய ஒரு 110 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்க. அதில் வந்து கை கால் போனவங்களாம் நிறைய பேர், இறந்து போனவங்க மட்டும் 107 பேர்.
ம். ம்.
இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த டூரிங் டாக்கீஸே இல்லாமல் போனதுக்கு காரணமே எனக்குன்னா எல்லாம் கட்டிடங்களாக தியேட்டர் உருவானதுக்கு காரணமே வந்து அந்த தீ விபத்து தான். அங்கே இன்னும் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை ஓரம் போயிட்டு இருக்கிற அந்த ஊரில் தூத்துக்குடியில் லட்சுமிபுரம் லட்சுமி தியேட்டர்னு ஒரு தியேட்டர் அங்கே தான். ஸோ அங்கே போய் அந்த பகுதியில் வந்து கேட்டால் அவங்க வந்து அந்த கண்ணீரோடு போயிட்டு அங்கே கண்ணீர் செஞ்சதெல்லாம் நடக்குது. நான் வந்து இதை அப்படி பார்க்க முள்ளிவாய்க்கால் பொறுத்த வரைக்கும் கேட்டால் ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமே வந்து கேட்டால் வந்து ஒரு இன அழிப்பு நாளாக வந்து பார்க்கும்போது நீங்கள் கண்ணீர் விட வேணாம் சார், நீங்கள் எதுவும் வந்து அந்த மக்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யவும் முடியாது சார்.
ம்.
குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த மௌனத்தோடு கடந்து போகாமல் அன்னைக்கு வந்து குத்தாட்டம் போடுறீங்களே, நீங்கள்லாம் மனுஷங்க தானான்னு கேட்க வேண்டிய சூழல் வருதா இல்லையா?
சார், இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வருது. இப்போ இவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வருது. இப்போ நடிகர் சங்கங்கள் இப்போ இது குறித்து மீண்டும் இப்போ அந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ நடிகர்கள் தரப்புல நடிகர் சங்கங்கள் இதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க?
இல்லை, கடந்த காலத்தில் நடிகர் சங்கம் வந்து இலங்கை தமிழர்கள் விஷயத்தில் வந்து நடிகர் சங்கம் வந்து பல கடமைகளை செஞ்சுருக்கிறாங்க. அது காவிரி நீர் பிரச்சனைக்காக இருக்கட்டும், வந்து இலங்கை தமிழர்களுக்கே வந்து பல போராட்டங்களை வந்து நடத்தியிருக்கிறாங்க.
ம்.
அது நடிகர் சங்கமாக நம்ம பார்க்கணும்.
ம்.
இப்போது ராதாரவி தலைமையிலான நடிகர் சங்கம் எப்படி செயல்பட்டது, சரத்குமார் தலைமையிலான நடிகர் சங்கம் எப்படி செயல்பட்டது, இப்படி அந்த டிஃப்ரென்ஸை பார்க்கும்போது நடிகர் சங்கம் அதனுடைய கடமையை கடந்த காலத்தில் செஞ்சுருக்கு. இப்போ என்ன ஒரு சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இதில் கொஞ்சம் சில பேர் பேசும்போது சொல்கிறாங்க, நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கிற விஷால் அவர்கள் வந்து இதில் வந்து இந்த மாதிரியான விஷயத்தில் அவர் பங்கேற்கும் போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து அந்த நடிகர் சங்கம் ஏற்கனவே செய்த அந்த கடமைகள் வந்து மறக்கடிக்கப்படுது. நம்ம எளிதாக கடந்து விட, ஏன்னா நடிகர் சங்கம் மிகப்பெரிய பங்களிப்பு செஞ்சிருக்குது, இலங்கை தமிழர் விஷயத்திலே செஞ்சுருக்காங்க.
ம்.
சூப்பர் ஸ்டார் நடிகர் சூப்பர் ஸ்டார் உட்பட இத்தனைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழர் அல்ல. இருந்தாலும் கூட சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து அவரும் சரி, அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற பல வந்து வேற்றுமொழி நடிகர்கள்லாம் கூட பங்கேற்று ஒற்றுமையாக இருந்து அந்த நடிகர் சங்கம் சார்பாக வந்து அந்த ஈழ மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அந்த இது இருக்குது, உண்ணாவிரதம் இருந்ததெல்லாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி விஷால் வந்து ஒரு நடிகர் சங்கத்துக்கு ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறாரு. அவர் வந்து இதில் வந்து இப்படியான ஒரு நிகழ்வை வந்து செய்யும்போது நடிகர் சங்கமே விமர்சிக்கப்படுறதுன்றது தான் ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்.
ம். இப்போ இவ்வளோ எதிர்ப்புகள் தாண்டி அந்த நிகழ்ச்சி நடக்குமா சார்?
இதில் வந்து இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நடிகர் சங்கம் அவங்க கூடி ஏதாவது முடிவெடுத்து இதை தவிர்க்கிறதுக்கான வேலையில் இருப்பாங்க. ஒரு அவசரத்தில் ஒரு வந்து கேட்டினா வந்து இதில் எதுவும் உள்சதி எதுவுமே இல்லை, முழுக்க முழுக்க தற்செயலாக வந்து அந்த தேதி அமைஞ்சது தான் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ரீகன்சிடர் பண்ணி தேதியை மாற்றி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
இல்லை நாங்கள் இப்படி தான் நடந்தோம்னா இப்போ கடுமையான எதிர்ப்பு. இப்போ இதில் ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குன்னு கேட்டால், இந்த 2-3 நாட்களில் வந்து விஷாலை வந்து கடுமையாக வந்து நாம் தமிழர் சார்ந்தவங்களும் சரி, தமிழ் தேசிய சார்ந்தவங்களும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன கேட்டால் விஷால் தரப்பில் வந்து ஒரு இது வரைக்கும் விளக்கம் எதுவும் இல்லை. இனிமேல் வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். அப்படி மீறி நடத்தினா என்ன நடக்கும் சார்?
மீறி நடந்தால் அங்கே தேவையற்ற சலசலப்புகள், வன்முறைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து அரசு வரும்போது இப்போ அரசு எப்படியும் குறிப்பெடுப்பாங்க சார்.
ம்.
இப்போ IS எப்படியும் குறிப்பெடுப்பாங்க. இன்னும் நாட்கள் இருக்குது, இன்னும் ஒரு வார காலம் நாட்கள் இருக்குது.
ம். ம்.
அப்போ வந்து கேட்டினா இதை வந்து இது மேலும் மேலும் வலுவாகாமல், ஏன்னா திராவிட இயக்கங்களும் சேர்ந்து களத்தில் இறங்கி இப்போது குரல் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் முதல்ல இதை பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் நம்ம வெளிப்படையாக பேசி தான் ஆகணும். நாம் தமிழர் வந்து சரியான அரசியல் கடமையை வந்து நாம் தமிழர் seeman தலைமையிலான அந்த தம்பிகள் இருக்கிறாங்களா, அவரை ஃபாலோயர்ஸ் ஊடகங்கள்லாம் அவங்க தான் இதை முதல்ல
எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அது முதல்ல பாராட்டணும் உண்மையிலே. இந்த விஷயத்தில் நாம் தமிழர் வந்து சரியான அரசியல் கடமையை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த மே 18 திருமுருகன் காந்தியெலாம் வாய் துறக்காத போது இன்னும் பலர் திராவிட இயக்கங்கள் தான் இப்போ பேசுகிறாங்க, ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
நம்ம வந்து அதை குறையாக சொல்லலை, ஆனால் குறைச்சி மதிப்பிடலை. அதே சமயத்தில் நாம் தமிழர் தம்பிகள் வந்து சீமானுடைய தம்பிகள் தான் முதல்ல வந்து இந்த ஊடகத்தை எக்ஸ்போஸ் பண்ணி இதை வன்மையாக கண்டிச்சாங்க.
ம்.
இப்போ அடுத்தடுத்து இப்போ வந்து திரு வேல்முருகன் அவர்களும் இப்போ பேசியிருக்கிறார்.
ம்.
இன்னும் கூட இப்போ திராவிட இயக்கங்கள் பேசுங்க. இது ஒட்டுமொத்தமாக கேட்டால் அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி நடந்தால் வன்முறைகள் ஏற்படும்.
ம். ம்.
அரசும் அதை வேடிக்கை பார்க்காது.
ம்.
அந்த அனுமதி கொடுத்துருந்தா கூட அந்த அனுமதியை ரத்து செய்யறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இது மே 18. இப்போது விஷாலை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் இருந்தாலும் விஜய் ஆண்டனி அவர்களை பற்றி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல மதிப்பீடு உண்டு. ஒரு செயற்பாட்டலாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு போர் விஷயங்களை வந்தாலும் சரி, ஒரு ஒரு உடனடியாக ஒரு மனிதாபிய அடிப்படையில் எல்லாத்தையும் ட்விட்டரில் பதிவிடக்கூடியவர், வெளிப்படையாக அது குறித்தெல்லாம் பேசக்கூடியவர்.
ஆமாம்மா, கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக
அவருமே மே 17 இந்த மாதிரி நிகழ்ச்சி ஒன்று அறிவிச்சிருக்கிறாரு. விஜய் ஆண்டனி இந்த இடத்துல ஒரு சர்ச்சையில் சிக்கப்படுறாரு. இந்த விஷயத்துல எப்படி விஜய் ஆண்டனிக்கு நீங்கள் சொல்ல வர்றது என்ன? இந்த விஜய் ஆண்டனி இந்த சர்ச்சையில் சிக்கியிருக்கிறது.
நீங்கள் முள்ளிவாய்க்காலை விட்டுருவோம், அப்புறம் பேசணுமா. முள்ளிவாய்க்கால் இன்னொரு நாட்டில் நடந்த ஒரு இன அழிப்பு, நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. நான் வந்து தமிழன் கிடையாது, நான் வந்து தெலுங்கன், நான் வந்து மலையாளி, நான் வந்து மகாராஷ்டிராக்காரன், நான் ஹிந்திக்காரன், இப்படின்னா நீங்கள் சொல்லிருச்சீங்க. இங்கே இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 டூரிஸ்ட்டை கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்தியா வந்து ஒரு போர் பதற்றமான ஒரு சூழலில் போரை கிட்டத்தட்ட வந்து அறிவிக்கப்படாத ஒரு போர் நடந்துகிட்டு இருக்குது. எப்படி இந்த மாதிரியான நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துறீங்க? இன்னும் ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர் முடிஞ்சிருன்ற அந்த எண்ணத்தில் இருக்கிறீங்களா? இல்லை அங்கே போர் நடந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை. இப்போ இவங்களுக்கு என்ன வந்து நான் கேட்குறேன், இந்த நடிகர்களுக்கு நான் ஒட்டுமொத்தமாக கேட்குறேன், எல்லாம் நினைக்கிறேன், உங்களுக்கு அந்த சமூக பார்வையை தாண்டி இந்த தேசிய பார்வையே கிடையாதா? சுத்தமாக ஒரு தேச பார்வையே கிடையாது, தேசப்பற்று கிடையாதான்னு கேட்குறேன் நான். நீங்கள் வந்து இனப்பற்று விட்டுருங்க சார், தேசப்பற்று வேணாமா? அங்கே எவ்வளோ பெரிய வார் நடந்துகிட்டு இருக்கு, அப்போ நமக்கு டென்ஷன் ஆகுதுல்ல? ஏன்னா உங்களுக்கு அடிப்படை அறிவே கிடையாதாடா உங்களுக்கு. அங்கே வந்து நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்டேட்டே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட பாதி, நான் சொல்கிறது இவங்களுக்கு அதுதான், இங்கே இவனுங்கெல்லாம் இந்தியாவை தாண்டி பயணிச்சிருக்கிறாங்க. ஒன்று இவனுங்க பண்ண லண்டன், இப்படி வந்து சுற்றி அமெரிக்கா இந்த மாதிரி சுற்றி இருப்பானுங்க. இங்கே இந்தியாவுக்குள்ளே சுற்றி இருப்பானான்னு தெரில. இங்கே விஜயவாடா தான் உடனே சார் இங்கே டோட்டலாக மாறும், நம்மளுடைய பயணமே மாறும்.
ம்.
தமிழ்நாடு தானே விஜயவாடா தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெல்லி கிட்ட நீங்கள் போயிட்டீங்க, டெல்லி கிட்ட போகிறீங்கன்னு சொன்னால் அங்கே சண்டிகர் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து இந்த பார்டர் மாதிரி தான்.
ம்.
பஞ்சாபில் வாகா பார்டருக்கு நான் 2-3 தடவை போயிருக்கேன். வாகா பார்டரில் வந்து அங்கே போய் நின்னாலே தெரியும் கேட்டால் பாகிஸ்தான் ஏதோ பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். அதுதான் அந்த வேலி தான்னா பாகிஸ்தான் சார். வாகா பார்டரில் ஒரு வேலி இருக்கும், அந்த வேலி தான்னா பாகிஸ்தான்.
ம்.
அப்போது அங்கே உள்ள மக்களுடைய இன்றைக்கி என்ன நிலமைன்னு யோசிச்சு பாருங்க. எதுக்காக சொல்கிறேன்னா அங்கே சத்தீஸ்கர், அந்த வட மாநிலங்கள் ஃபுல்லாகவே நான் சொல்கிறேன், பஞ்சாப்பு, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஜம்மு, ஸ்ரீநகர், இங்கெல்லாம் வந்து எப்படியான கிட்டத்தட்ட டெல்லி வரையிலும் வேணா இந்த பக்கம் வேணால் மகாராஷ்டிராவில் வந்து அந்த பதற்றம் இல்லாமல் இருக்கலாம் மற்ற.
ம். ம்.
ஆனால் நான் டெல்லி தான் நான் ஏறக்குறைய நான் அந்த சண்டிகர்லேருந்தே நான் சொல்கிறேன். இப்போ வந்து அங்கே பதற்றம் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க நிலைமையே வேறு. இன்றைக்கி எப்படி இங்கே வந்து ஏதாவது ஒரு துக்கம் நடந்துச்சுன்னா, மரணம் நடந்துச்சுன்னா தான் போய் பால் பாக்கெட் வாங்கிக்கோ, அதை வாங்கிக்கோ, இதை வாங்கிக்கோ, சேர்த்து 2 நாளைக்கு சேர்த்து வச்சுக்கோ, நிலைமை என்னன்னு சொல்ல முடியாது, வாழ்வா சாவான்னு சொல்லி அங்கே வந்து கேட்டால் என்ன எந்த நேரத்தில் என்ன என்ன நடக்கும் அப்படி ஒரு பதற்றம் இருக்குது இல்லையா?
ம்.
அந்த மாதிரி ஒரு பதற்றம் வந்து பாதி நாட்டில் நடக்குது சார். இந்தியாவில் பாதி நாட்டில் ஒரு பதற்றமாக இருக்குது. இங்கே பதற்றம் இல்லையானது கூட நாளைக்கு என்ன நிலைமைன்னு சொல்ல முடியாது. வார் டிக்ளேர் ஆகலை, அறிவிக்கப்படாத வார் நடந்துட்டு இருக்குது. ஏதோ ட்ரோன்கள் மூலமாக ஏதோ அடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுங்க.
ம்.
ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி உங்களால் வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் அடுத்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் நிகழ்வுகளை ரத்து பண்ணணுமா இல்லையா சார்? இதானே சார் உண்மை.
ம்.
அன்றாட கடமைகள் செய்கிறது வேற என்ன சார்?
ஐபிஎல்லே ரத்து பண்ணிட்டாங்களா?
நான் இல்லை, நான் என்ன சொன்னேன், அன்றாட கடமை இதுதான் நம்ம கேட்போம். ஏன்ப்பா இவர் நீங்கள் 3 வேளை சாப்பிட்றது இல்லையா? அங்கே வாரம் நடக்குது, நீங்கள் 3 வேளை சாப்பிடலையா, குளிக்கலையா? இல்லைங்க, அடிப்படை வேறு, அடிப்படை கடமை. இப்போ நீங்கள் டியூட்டிக்கு வந்திருக்கீங்க, நான் கூட டியூட்டிக்கு வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்க, பேச்சுக்கு சொல்கிறேன் நான். அது வேறு, அன்றாட கடமைகள் வேறு. ஆனால் அந்த கொண்டாட்டங்கள் இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம்.
ஏன்னா இதெல்லாம் கூட சொல்லித்தரணும் உங்களுக்கு.
ம்.
இப்போ எதிர் வீட்டில் துக்கம் நடக்குது சார், ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, படுக்க வச்சு ஓன்னு ஒப்பாரி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரியாணி வட்டையை போட்டு கொண்டு வந்து பிரியாணி கிண்டிட்டு இருப்பீங்களா? இது என்ன மாதிரியான அணுகுமுறை?
ம்.
இங்கே முள்ளிவாய்க்கால் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற டேட்டு தேதி நேருக்கு நேர் வந்து தமிழர்களை வந்து புண்படுத்துகிறத வந்து ஒரு டேட், ஒரு தேதி, அந்த மே 18ங்கிறது.
ம்.
இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமாக நாடு வந்து இங்கே வாரில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எந்த நேரத்திலும் வந்து போர் வெடிக்கிற சூழல் இருக்குது. அப்போ உங்களுக்கு என்ன பார்வை இருக்குன்னு கேட்குறேன்.
ம்.
தேசப்பற்றும் கிடையாது, மொழிப்பற்றும் கிடையாது, இனப்பற்றும் கிடையாது. அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குற கேள்வி வருது. இப்போ பல தம்பிகள் கோவப்படுறதுல நியாயம் இருக்கா இல்லையா? நான் சார், நாம் தமிழர் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப பாராட்டுறேன், மனப்பூர்வமாக பாராட்டுறேன் அந்த தம்பிகளை.
ம்.
ஊடகம் வச்சிருக்கிற அத்தனை பேரும் வந்து புல்லட்டை இறக்குனாங்க.
ம். ம்.
நிஜமா இதுதான் புல்லட். seeman சொன்ன AK-74 இதுதான் போல.
உண்மையிலேயே ஊடகத்தை வச்சுக்கிட்டு சும்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி நக்கிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. சாதாரண யூடியூப்ல கூட நான் சொல்கிறேன், சரியான நேரத்தில் நாம் தமிழர் தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மீடியாவை வந்து இறக்கி வந்து கேட்டால் மீடியாவை சரியாக பயன்படுத்தினாங்க. அது seeman கிட்ட இருந்து உத்தரவு வந்துதா வரலையா தெரியும், இறங்கி அடிச்சாங்க, இன்னும் அடிக்கிறாங்க. அது ரத்து பண்ணுற வரைக்கும் விட மாட்டேன். இதுதான் சார் இங்கே அரசுக்கு சில நெருக்கடிகள் இருக்கலாம் சார். அரசு வந்து அரசுக்கும் காவல்துறைக்கும் நெருக்கடி இருக்கும். எப்படின்னா அரசு இப்போ வந்து சட்டப்பூர்வமாக டிக்ளேர் பண்ணாத நாள், அரசு டிக்ளேர் பண்ணல இது துக்க நாள்னு சொல்லிட்டு, பொறுப்பு தார்மீக கடமைன்னு ஒன்று இருக்குல்ல மற்ற எல்லாருக்குமே. இதை வந்து அரசு சொல்லணுமா, இதை காவல்துறை சொல்லணுமா, ஐயா இந்த தேதியில் வைக்காதீங்க இன்னொரு தேதியில் வைங்க, இன்னைக்கு முள்ளிவாய்க்கால் தினம் அப்படி சொல்லணுமா, இல்லை அங்கே வார் டிக்ளேர் ஆகிருக்கு நீங்கள் இந்த உங்களுக்கெல்லாம் இருக்கணும்.
சார் இப்போ இந்த விஷயம் நடக்குது. இப்போ வாருடைய சூழல் இன்னொரு பக்கம் முள்ளிவாய்க்கால் குறித்து சர்ச்சை. இப்போ இதுக்கப்புறமா அவங்க தொடர்ந்து நடத்துவாங்களா, இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத குறித்து
சார் நடத்துவாங்களா இருக்கக்கூடாது சார், நடத்துவாங்களான்னு கிடையாது, நடத்தக்கூடாது, நடத்தக்கூடாது.
அதான் மேற்கொண்டு என்ன பண்ணுறாங்க என்னன்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி sir.
Taste Daily. Taste the Daily.